சரி, நான் ஆன்லைன்ல உனக்கு மட்டன் ஆர்டர் பண்ணி தரேன்.
ம்.
நான் ஆன்லைன்ல 1 கிலோ மட்டன் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒரு 10 நிமிஷத்துல வந்துடும். சரியா?
சரிங்க.
நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம்.
வரேன்ப்பா.
ஆ.
அப்புறம் மாமா, பிரயாணம்லாம் எப்படி இருந்தது? எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
மாமா, இப்போ உங்க உடம்புக்கு பரவாயில்லைங்களா?
ம். ஆ, இப்போ பரவாயில்லம்மா.
கரெக்ட் டைமுக்கு மருந்தெல்லாம் சாப்பிடுறீங்கல்ல?
ஆ, அதெல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன்.
அப்புறம் மருந்து இங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்கல்ல?
ஆ, எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா.
அப்பா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி, ஜாக்கிரதையாக போயிட்டு வா என்ன.
ஆ சரிங்கப்பா.
ம்.
சரி, நான் கிளம்புறேன். டோர் லாக் பண்ணிக்கோ.
ம்.
ஓகே, பாய்.
பாய்ங்க. மாமா, நீங்க போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம்.
லஞ்ச் ரெடி ஆனோன்னு நான் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ, சரிம்மா.
ம். ம். மாமா, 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 எந்திரிங்க மாமா.
ம். ம். என்னம்மா
சாப்பாடு ரெடி ஆயிருச்சு மாமா, வந்து சாப்பிடுங்க.
அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டியா?
ஆமா மாமா, வாங்க.
சரிம்மா, நீ போய் எடுத்து வை, நான் வரேன்.
ம்.
போதும்மா, போதும்.
ம்.
நீயும் உட்காந்து சாப்பிட்றதானம்மா?
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கறேன் மாமா. நீங்க சாப்பிடுங்க.
சரிம்மா.
மாமா.
என்னம்மா, நீ சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன் மாமா.
சரிம்மா, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேம்மா.
என்ன ஆச்சு மாமா? ஏன் உடனே போகணுன்றீங்க? நீங்க எங்க கூடயே இருக்கலாம்ல.
அதுக்கு இல்லைம்மா, அங்கே ஊரில் வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குமா.
வயசான காலத்துல எதுக்கு மாமா இதெல்லாம்? நீங்க இங்கே இருக்கலாம்ல. உங்க பையன் வீடு இருக்கும்போது நீங்க எதுக்கு கஷ்டப்படணும்?
ஐயோ, அதுக்கு இல்லைம்மா, நான் இங்கேயே இருந்தேன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் கஷ்டமாக இருக்கும்லம்மா, அதான்.
எங்க ரெண்டு பேருக்கும் எந்த கஷ்டமும் இல்ல மாமா. நீங்க எங்க கூடயே இருங்க, சரிங்களா?
<laughs> சரிம்மா, பையன் வந்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம்.
உங்களுக்கு டயர்டா இருந்தா போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மாமா.
சரிம்மா.
இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சங்கோச்சப்படாம எங்களை கேளுங்க. என்ன சரிங்களா? உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்க பையன் என்ன செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால என்ன வேணும்னாலும் என்ன கேளுங்க.
<laughs> சரிம்மா.
சரிங்க மாமா, டயர்டா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஆ, சரிம்மா. <laughs>
மாமா, டீ எடுத்துக்கோங்க மாமா.
ஆ.
மாமா, டீ எப்படி மாமா இருக்கு?
ம். டீ ரொம்ப நல்லா இருக்குமா.
அப்படிங்களா? ரொம்ப thanks மாமா.
<sighs>
மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
ம். என்னம்மா, ஏன் ஒரு மாதிரி பேசுற?
அவருக்கு இப்ப வேலை செய்யற ஆபீஸ்ல வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்கு அங்க வேலை செய்யவே பிடிக்கல.
அப்படியா?
ஆமாங்க மாமா. அதனால தான் அவரே சொந்தமா ஏதாவது பிசினஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு மாமா. நீங்க பேங்க்ல பிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கிற பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்க பையனோட பிசினஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும் மாமா. உங்களுக்கு மாசம் மாசம் வட்டி தந்துடுறோம். ஒரு 6 மாசத்துல அசல கூட திருப்பி தந்துடுறோம்.
என்னம்மா திடீர்னு இப்படி கேட்குற? அதிலிருந்து வர்ற வட்டியை வச்சுதாம்மா என் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயோ என்ன மாமா இது? உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கறோம். இதுக்கப்புறம் நீங்க ஊருக்கு போய் ஒண்டியா கஷ்டப்பட வேண்டாம். நீங்க எங்க கூடயே இருந்துருங்க. நீங்க எங்க கூடயே இருந்துட்டீங்கன்னா பேங்க்ல அந்த பணம் சும்மா தானே மாமா இருக்க போகுது.
இல்லைம்மா, இந்த சிட்டி வாழ்க்கைலாம் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு செட் ஆகாதும்மா.
கொஞ்ச நாள் நான் இங்க இருந்துட்டு ஊருக்கு போனேன்னு வச்சுக்கயேன், அப்ப செலவுக்கு இந்த வட்டி பணம் தான் எனக்கு உதவும்.
புரிஞ்சுக்கோங்க மாமா, நீங்க ஊருக்கெல்லாம் போக வேண்டாம். நீங்க எங்க கூடயே இருங்க. உங்கள நாங்க எங்க ரெண்டு பேரும் ராஜா மாதிரி பாத்துக்கறோம். வீட்ல உங்கள மாதிரி பெரியவங்க இருந்தா எங்களுக்கும் தைரியமா இருக்கும் மாமா. தயவு செஞ்சு ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்கிற அந்த பணத்தை எடுத்து கொடுத்து உங்க பையன் பிசினஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க மாமா. வெறும் 6 மாசத்துல உங்க பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்துடுறோம்.
சரிம்மா, நான் தரேன்.
ரொம்ப ரொம்ப thanks மாமா. இந்த உதவிய நாங்க மறக்கவே மாட்டோம் மாமா.
பரவாயில்லம்மா.
ஃபிக்ஸட் டெபாசிட்ல எவ்ளோ பணம் போட்டு வச்சிருக்கீங்க மாமா?
அது ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட இருக்குமா.
அப்படியா? சரிங்க மாமா.
அப்பா கிட்ட பணத்தை கேட்டு பாத்தியா? என்ன சொன்னாரு?
அவர் பணம் தரேன்ட்டாரு.
அப்படியா? இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்?
உங்க அப்பாவை உங்க ஊருக்கு கூட்டிட்டு போய் அவர் பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கிற பணம் மொத்தத்தையும் வித்ட்ரா பண்ணிட்டு ஒரு காரை புடிச்சிட்டு நேரா இங்க வந்துருங்க.
அது இருக்கட்டும், அவர் இங்க இருக்கிறதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இங்க பாருங்க, அவரால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல பணத்தை இங்க எடுத்துட்டு வர வேலைய பாப்போம்.
ம் ம். சரி சரி.